ஈழத்துல போர் நடக்கும்போது மதுரையில ரூம் போட்டு ஒரு நடிகை கூட கூத்தடிச்சிருந்தாங்க சீமானு, அது என்ன சொல்றது?
அனைவருக்கும் வணக்கம். ஸ்டாலின் பாரதி அப்படிங்கிற சின்ன பையனை mukthar அப்படிங்கிற மாமா பையன் இன்டர்வியூ வந்து எடுக்கிறான். அந்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்களை பற்றி ரொம்ப ஆபாசமாக, ரொம்ப கொச்சையாக, ரொம்ப அசிங்கமாக வந்து கேள்வி கேட்குறான். இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி ஒம்பது வந்து போர் உச்சத்தில் இருந்துச்சு, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு நடிகையோட வந்து உச்சத்தில் இருந்தார் அப்படின்னு சொல்லி அந்த சின்ன பையன்ட்டு அவ்வளோ தூரம் கொச்சை ஆபாசமாக வந்து பேசுகிறாங்க. அந்த பையனுக்கு வந்து அதை பற்றி தெரியவே தெரியாது. அவன் வந்து ஒரு சின்ன பையன். அந்த பையன்ட்ட வந்து அவ்வளோ தூரம் கொச்சையாக வந்து ஆபாசமாக வந்து பேசுகிறான். இவன் வந்து இந்த மாதிரி வந்து பேசுகிறான். இவனுக்கு வந்து பதில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எதுக்குடா நான் வந்து அந்த நடிகையோட இருந்தேன், இந்த நடிகையோட உச்சத்தில் இருந்தேன் அப்படின்னு சொல்லி நீ சொல்கிற, பேசாமல் வந்து mukthar உங்கள் வீட்டில் இருக்க பெண்களை எனக்கு வந்து கூட்டி கொடு, நான் வந்து அவங்களோட தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி நீ சொல்லு, நான் அதை வந்து ஒத்துக்கிட்டு நான் வந்து ஜெயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னார்ல. உடனே வந்து பார்த்தீங்கன்னா பல இஸ்லாமிய அமைப்புகள் உடனே இந்த ஜவஹர்லா அவர்கள் இன்னும் சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களை கண்டிக்கிறோம், முக்தாருடைய மனைவியை பற்றி எப்படி பேசலாம், குடும்பத்தை பற்றி எப்படி பேசலாம், அதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து கொந்தளிச்சிங்களே நியாயமாற நீங்களே வந்து சொல்லுங்கள். ஒரு சின்ன பையன் அவனுக்கு வந்து ஏதாவது தெரியுமா சொல்லுங்கள். இதே மாதிரி முக்தாருடைய மகனை உட்கார வச்சுக்கிட்டு இந்த மாதிரி mukthar வந்து ஒரு பொம்பளையோட வந்து இருந்தான் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டால் நீங்கள் வந்து சும்மா இருப்பீங்களா சொல்லுங்கள். இந்த நாயமாரெலாம் வந்து கேட்கணும். அவ்வளோ தூரம் அசிங்கமாக ஆபாசமாக வந்து பேசுகிறான். mukthar எடுத்துக்கினாலே ஒட்டு மொத்தமாக ஆபாசமாக தான் அவன் இருக்கான். ஆனால் அவனுக்கு வந்து எப்படி தான் இந்த இஸ்லாமிய இயக்கங்கள் இந்த மத இஸ்லாமிய மதத்தை வந்து உண்மையாக தான் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்ல இவனுக்கு ஆதரவு கொடுக்குறவங்க. அதில் இந்த நம்ம ஜவஹர்லால் அவரை தான் முதல்ல நம்ம வந்து கேட்கணும். அதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காந்தராஜ் அப்படிங்கிற ஒரு தர வச்சு இன்டர்வியூ எடுக்கிறான். அதில் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஆபாசம். அதில் முழுக்க முழுக்க நடிகைகளை பற்றி அவ்வளோ தூரம் கேவலமாக, அவ்வளோ தூரம் ஆபாசமாக, பெண்கள் வந்து மார்பு தெரியாமல் ட்ரெஸ் போடுறாங்க, அது தெரியாமல் ட்ரெஸ் போடுறாங்க, இது தெரியாமல் ட்ரெஸ் போடுறாங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ தூரம் இன்டர்வியூ எடுக்கிறான். சக்கீலா அப்படிங்கிற ஒரு நடிகை கூட்டு வந்து வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து எப்படி பண்ணீங்க எப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ தூரம் வந்து கேட்குறாங்களா. அப்போ இவனுக்கு எப்படி நீ ஜவஹர்லால் வந்து ஆதரவு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி தெரில. ஒரு சின்ன பையன்ட்ட வந்து கேட்கக்கூடியாத கேள்வியை வந்து கேட்குறான். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா mukthar வீட்டில் இருக்க பெண்கள் மட்டும்தான் பெண்களா? ஆனால் சீமான் அவர்கள் வீட்டில் இருக்க பெண்கள் பெண்கள் இல்லையா? சீமானோட அம்மா இருக்காங்க, சீமானுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, சீமானுக்கு வந்து குழந்தை இருக்குது, மனைவி இருக்காங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து எந்த பிரச்சனையுமே வராதா? அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஜவஹர்லால் வந்து கொந்தளிக்கிறாரு, ஒரு உடனே அறிக்கை விடுறாரு, சீமானை கண்டிக்கிறாரு. அப்போ இந்த இடத்துல வந்து ஜவஹர்லால் வந்து கண்டிக்கணுமே, கண்டிக்க மாட்டாங்க. இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா கயல்விழி அவர்கள் தான் முக்தாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பு வைக்கணும். வேற யாருமே வந்து ஆப்பு வைக்க முடியாது. ஏன்னா அன்னி கயல்விழியும் வந்து இப்போ ஒரு வழக்கறிஞராக இருக்காங்க. அதனால அன்னி கயல்விழி தான் இவர் மே mukthar மேலே வந்து கேஸ் போட்டே ஆகணும். ஏன்னா நம்மளும் வந்து பேசி எவ்வளோ நாள் தாங்க பேசிகிட்டே இருக்குது. இவன் கொட்டை அடங்குற மாதிரியே தெரிலங்க. சத்திய டிவியில் இருக்கும்போது இதே மாதிரி தான் ரொம்ப ஆபாசமாக, ரொம்ப அநாகரிகமாக வந்து ரொம்ப கொச்சையாக வந்து பேசிக்கிட்டு இருந்தான். அப்போ நம்ம வந்து ஏதேதோ போராட்டம் பண்ணி அதெல்லாம் போச்சு. இப்போ அன்னி கயல்விழி தான் வந்து பார்த்தீங்கன்னா இவன் மேலே கேஸை போனோம். நான் வந்து சீமானவர்களை கல்யாணம் பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒரு குழந்தை பிறந்துருச்சு, எங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு, கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது சீமானவர்கள் வந்து இவ்வளோ கொச்சையை இவ்வளோ ஆபாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்கா mukthar அப்படின்னு சொல்லி mukthar மேலே வந்து ஒரு கேஸ் போடும். அப்படியே நடிகை அந்த நடிகை விஜயலட்சுமி சொன்னால் கூட அந்த விஷயம் வந்து கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்கு. கேஸ் போயிட்டு இருக்கும்போது அந்த விஷயத்தை வந்து பேசவே கூடாது. அதுவே வந்து கோர்ட்டை வந்து அவமதிக்கக்கூடிய ஒரு செயல். அப்போ அப்படியெல்லாம் பண்ணி mukthar மேலே வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு வந்து போடணும். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் இதே மாதிரி தான் பெண்களை பற்றி தவறாக பேசினார். உடனே தூக்கி வந்து உள்ளே போட்டாங்க. இந்த மாதிரி யார் பெண்களை பற்றி தவறாக பேசினாலும் உள்ளே போடுவாங்க. ஆனால் முத்தாருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா சிறப்பு சலுகை வந்து கொடுக்குறாங்க. அதை வந்து நம்ம ஆரம்பத்திலே வந்து கண்டிக்கணும். இதை வந்து கண்டிக்கலை அப்படின்னா இவனுடைய கொட்டை வந்து அதிகமாயிட்டே தான் வந்து போகும். திமுக ஆட்சி இருக்குது, திமுக ஆட்சியிலே இவனுக்கு வந்து முழுக்க முழுக்க சப்போர்ட் இருக்குது. அந்த திமிரில் தான் வந்து பேசுகிறான். இந்த திமிரு அவ்வளோதான், கொஞ்ச நாள் தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து நம்மளோட முயற்சியை வந்து எடுக்கணும். அன்னைக்கு கயல்விழி வந்து களத்தில் இறங்கணும். அவங்க வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்கணும், அவங்க வந்து பேட்டி கொடுக்கணும். அவங்க ப்ரெஸ் மீட் கொடுத்து பேட்டி கொடுத்து முத்தாரோட மோத்திரை வந்து கிழிக்கணும், இவங்களோட மோத்திரை வந்து கிழிக்கணும். அதே மாதிரி mukthar வீட்டு பெண்களை சீமானை பேசும்போது கண்டிச்சிங்க, அவருக்கு வந்து அறிக்கை விட்டீங்க. அதே மாதிரி அண்ணன் சீமான் அவர்களை வந்து இவ்வளோ தூரம் கேவலமாக ஒரு சின்ன பையன்ட்ட பேசும்போது ஏன் நீங்களாம் வாய் திறக்காமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டால் பத்தாது, அன்னைக்கு கயல்விழி கேட்கணும். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.